أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا، يا إمام الأنبياء. أنت في الوجدان حي، أنت للعينين ضي.
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. وأمر باتباع هديه وحذر من مخالفة أمره صلى الله عليه وسلم، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. وعيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து இதில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் படைத்து எந்த விதமான பாகுபாடுமின்றி உணவு வழங்கிக் கொண்டிருக்கும் வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதிலும் அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை தங்கள் வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மீதிலும் மறுமை நாள் வரை சத்தியத்தை தூய்மையான மனதோடு பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லடியார் மீதிலும் என்றென்றும் உண்டாவதாக. சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம், முஸ்னத் அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை வாசித்து உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று விரும்புகின்றேன்.
இந்த ஹதீஸ் ஜாமிஉ ஸகீர் என்ற தொகுப்பு நூலில் 989வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்காலத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு நாள் சஹாபாக்களுடைய அவையிலே எடுத்துச் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஷ்தரா ரஜுலுன் மின் ரஜுலின் அகாரன் லஹு. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்திலே அவருக்குரிய காணியை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கினார். ஃபவஜத الرجل الذي اشترى العقار, எவர் பணம் கொடுத்து காணியை வாங்கினாரோ அவர் பெற்றுக்கொண்டார். ஃபீ அகாரிஹி ஜர்ரதன், அவர் வாங்கிய அந்த காணிக்குள் ஒரு குடம் இருப்பதை கண்டுகொண்டார். ஃபீஹா ஸஹப், அந்த குடத்துக்குள் நிறைய தங்கங்கள் இருந்தன, அதாவது புதையல். இப்படியாக காணியை வாங்கியவர் அந்த காணிக்குள் ஒரு புதையலை கண்டெடுக்கின்றார், ஒரு குடத்தை கண்டெடுக்கின்றார். அந்த குடம் நிறைய தங்கம் இருப்பதை கண்டுகொள்கின்றார். ஃபகால அல்லதி இஷ்தரல் அகார், உடனே காணியை வாங்கியவர் எவரிடத்திலிருந்து காணியை வாங்கினாரோ அவரிடத்திலே சென்று சொன்னார், ஹுல் ஸஹபக மின்னி, இதோ இந்த தங்கம் நிறைந்த இந்த குடத்தை என்னிடமிருந்து நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னமா இஷ்தரைத்து மின்கல் அருள், நிச்சயமாக நான் உங்களிடமிருந்து காணியைத்தான் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கினேன். வலம் அபுதஇ ஸஹப், நான் இந்த தங்க குடத்தை பணம் கொடுத்து உங்களிடத்திலே வாங்கவில்லை, எனவே இந்த குடத்தை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், இதற்குள் நிறைய தங்கங்கள் இருக்கின்றன என்று கூறி அதனை கொடுக்க முற்படுகின்றார் காணி வாங்கியவரிடத்தில். உண்மையிலேயே எப்படிப்பட்ட மிகச்சிறந்த நல்ல நேர்மையான மனிதர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். இப்போது காணி வாங்கியவர் ஒரு வருடத்திலே ஒரு காணியை வாங்குகின்றார். அதிலே தங்க குடத்தை கண்டுகொள்கின்றார், அல்லது பெருமதியான பொருட்கள் இருப்பதை கண்டுகொள்கின்றார். உடனே காணி வாங்கியவரிடத்திலே சென்று, நான் காணியை மாத்திரம்தான் வாங்கினேன், இதோ இதில் இருக்கக்கூடிய இந்த பெருமதியான பொருளுக்கு நான் பணம் தரவில்லை அல்லது இந்த புதையலுக்கு பணம் தரவில்லை என்று கூறி அதனை ஒப்படைப்பாரா? யாருக்கும் சொல்லாமல் மௌனமாக அப்படியே அதில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் அப்படியே சுருட்டிக் கொள்வார். மாறாக காணியை விற்றவர் அவருடைய சில பொருட்களை விட்டு சென்றால் கூட அந்த பொருளையும் காணியை வாங்கியவர் அப்படியே எடுத்துக் கொள்வாரே தவிர, ஆனால் அதில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு போய் ஒப்படைக்க மாட்டார்கள். காரணம் என்ன? நேர்மை இல்லை, அமானத்தில்லை, மோசடி, துரோகம், ஏமாற்று இந்த உலகத்திலே சர்வ சாதாரணமாக காணப்படுகின்றது. ஆனால் அந்த மனிதனிலே அமானத், நம்பிக்கை, நாணயம், அல்லாவை பற்றிய தக்குவா, இறையச்சம் இருந்ததன் காரணமாக சென்று சொல்லுகின்றார், நான் காணியை மாத்திரம்தான் உங்களிடத்திலே வாங்கினேனே தவிர இதில் இருக்கக்கூடிய இந்த புதையலை, தங்க குடத்தை நான் உங்களிடத்திலே பணம் கொடுத்து வாங்கவில்லை என்று கூறி அவரிடத்திலே அந்த தங்க குடத்தை ஒப்படைக்க முற்படுகின்றார். அவருடைய நேர்மையை பாருங்கள், காணியை விற்றவருடைய நேர்மையை பாருங்கள், அவருடைய இறையச்சத்தை பாருங்கள், அவருடைய ஈமானிய உணர்வை பாருங்கள், அவருடைய அமானிதத்தை பாருங்கள். அவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? வகால அல்லதீ லஹுல் அருள், எவர் காணியை விற்றாரோ, எவருக்கு காணி சொந்தமாக இருந்ததோ ஆரம்பத்தில், அந்த காணியை உடையவர் அவரை பார்த்து சொல்லுகின்றார், இன்னமா பிஅதுகல் அர் வமா ஃபீஹா, நிச்சயமாக நான் உங்களுக்கு காணியையும் காணிக்குள் என்னென்னவைகள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த அத்தனையும் சேர்த்துதான் உங்களுக்கு விற்றேன் என்று அவர் கூறி அந்த தங்க குடத்தை எடுக்க மறுத்து விட்டார். மனிதனை பற்றி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற போது சொன்னார்கள், தங்கத்தால் ஒரு ஓடை இருக்கிறது. இப்படியான நிலைமையிலே அந்த மனிதன் அவனுக்கு இன்னும் இரண்டு தங்கத்தாலான ஓடைகள் இருப்பதை விரும்புவான். அந்த அளவுக்கு பேராசை பிடித்தவன் தான் மனிதன். இப்படியாக மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த நிலைமையிலே இந்த மனிதனுடைய பதிலை பாருங்கள். சொல்லுகின்றார், காணியையும் அந்த காணிக்குள் இருக்கக்கூடிய அத்தனையும் நான் உங்களுக்கு விற்றுவிட்டேன், நீங்கள் எனக்கு திருப்பி தராதீர்கள், நான் மீளவும் அதனை எடுக்க மாட்டேன் என்று தங்கத்தை எடுக்க மறுக்கிறார். இப்படியான ஒரு நிகழ்வு சமகாலத்திலே நடந்தால் என்ன செய்வார்கள்? உடனடியாக தங்கக்குடமா அதனை அப்படியே வாங்கி அவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் அந்த மனிதனை பாருங்கள், நான் உங்களுக்கு காணியையும் காணியுள்ள அத்தனையும் விற்றுவிட்டேன், நான் எடுக்க மாட்டேன் என்று மறுக்கின்றார். என்ன செய்வது? காணியை வாங்கியவரும் அதனை எடுக்க மறுக்கின்றார், காணியை விற்றவரும் அதனை எடுக்க மறுக்கின்றார். என்ன செய்வது? உடனடியாக அவர்கள் ஃபத்தஹாகமா இலா ரஜுலின், ஒரு மனிதரை நாடி தீர்ப்பு கேட்டு செல்லுகின்றார்கள். இதற்குரிய தீர்ப்பை சொல்லுங்கள். உண்மையிலேயே நேர்மையுடைய உச்சகட்டம் தான் இது. அந்த மனிதர் காணியை விற்றவர் சில நேரங்களில் அவருடைய அந்த காணி பரம்பரை சொத்தாக இருக்கலாம், அல்லது அந்த காணியை அவர் இன்னொரு இடத்திலே வாங்கியிருக்கலாம். அந்த வாங்கிய அந்த காணி, அந்த காணிக்குத்தான் அவர் பணம் கொடுத்திருப்பார். தங்கத்துக்கு அவர் பணம் கொடுத்திருக்க மாட்டார். அவருக்கு தெரியாது தங்கம் உள்ளே இருக்கிறது என்று, புதையல் உள்ளே இருக்கிறது என்று அவருக்கு தெரியாது. எனவேதான் அவர் நேர்மையினுடைய உச்சத்தை அடைந்ததன் காரணமாக, இறையச்சத்தினுடைய உச்சத்தை அடைந்ததன் காரணமாக சொல்லுகின்றார், நான் காணியை அதில் உள்ள அத்தனையும் விட்டுவிட்டேன். ஏன்? அவருக்கு தெரியாது புதையல் இருக்கிறது என்று. புதையல் இருக்கின்றது என்று தெரிந்தால் புதையலுக்கும் சேர்த்து பணம் கொடுத்திருப்பார், அல்லது புதையலுக்கும் சேர்த்து அவர் பணத்தை கேட்டிருப்பார் காணியை விற்றவர். எனவேதான் அவருடைய நேர்மையை பாருங்கள். சொல்லுகின்றார், நான் அந்த தங்க குடத்தை புதையலை பொறுப்பெடுக்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை. உலகத்திலே ஆசை இல்லையா?
உலக மோகமற்றவராக வாழ்ந்திருக்கின்றார்கள். ஏன்? இந்த உலகம் அற்பமானது, இந்த உலக வாழ்க்கை சொற்பமானது, நிரந்தரமற்றது, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் அழியக்கூடியது என்பதை உறுதியாக தெளிவாக அறிந்து வைத்திருந்ததன் காரணமாக அந்த சொத்துக்களுக்கு, அந்த தங்கங்களுக்கு அவர்கள் அடிபணியாமல், அதிலே மோகம் கொள்ளாமல் வேண்டாம் என்று சொல்லி மறுத்து விடுகின்றார். இரண்டு பேர்களும் மறுத்து விடுகின்றார்கள். ஆனால் மனிதனுடைய தன்மையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஒரு ஓடை தங்கத்தால் இருக்கிறது என்றால் இன்னும் இரண்டு ஓடைகள் தங்கத்தால் இருக்காதா என்று விரும்பக்கூடியவன் தான் மனிதன். இப்படிப்பட்ட அந்த மனிதர்களுக்கு மத்தியிலே எப்படிப்பட்ட மிகச் சிறந்த இறையச்சம் உள்ள அமானத்துள்ள உலக பற்றற்ற மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்று பாருங்கள். இரண்டு பேர்களும் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு ஒரு மனிதனிடத்திலே செல்லுகின்றார்கள். ஃபகால அல்லதி தஹாகமா இலைஹி, எவரிடத்திலே வழக்கை எடுத்து சென்றார்களோ அவர் கேட்டார், அலக்குமா வலதுன், உங்கள் இரண்டு பேர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்களா என்று கேட்டார். அந்த மனிதர். கால அஹதுஹுமா, அந்த இரண்டு பேர்களிலே ஒருவர் சொன்னார், லீ குலாமுன், எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றான், ஆண் பையன் இருக்கின்றான், ஒரு சிறுவன் இருக்கின்றான் எனக்கு. வகாலல் ஆகர், மற்றவர் சொன்னார், லீ ஜாரியத்துன், எனக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்கின்றார். கால, அப்போது அந்த நீதிபதி சொன்னார், அன்கிஹுல் குலாமல் ஜாரியா, இந்த சிறுவனுக்கு, இந்த பையனுக்கு அந்த பெண் பிள்ளையை திருமணம் செய்து வையுங்கள். அன்ஃபிகூ அலா அன்ஃபுசிகுமா மின்ஹு, இந்த புதையலிருந்து, இந்த தங்க காசிலிருந்து அந்த இரண்டு பேர்களுக்கும் திருமணத்துக்காக நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து சொன்னார், தசத்தகு, மேலும் நீங்கள் சதக்காவும் கொடுங்கள், ஏழை வறியவர்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு சதக்கா கொடுங்கள். இன்னொரு அர்த்தம் இருக்கின்றது சதக்காவுக்கு ஜக்காத் என்ற பொருள். எனவே ஜக்காத்தும் கொடுங்கள். ஏன்? அல்லாஹ் இதனை தந்திருக்கின்றான். ஜக்காத் இஸ்லாம் இதற்கு கடமையாக்கி இருக்கின்றது. அந்த காலத்திலும் ஜக்காத் இருந்திருக்க கூடும். ஒஃபிர் ரிகாசி ஹுமுசுன், அதாவது புதையலுக்கு 1/5 கொடுக்க வேண்டும் ஜக்காத். இப்படியாக அந்த தீர்ப்பு வழங்குகின்றார். அவர் என்ன செய்வார்? நீதிபதி அவர் எடுக்க மறுக்கின்றார், இவரும் எடுக்க மறுக்கின்றார். என்ன செய்வது? வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. உடனே அவர் சொல்லுகின்றார், நீங்கள் இரண்டு பேர்களும் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து அந்த பணத்தை செலவழியுங்கள் என்பதாக சொல்கின்றார். எனவே இதிலிருந்து என்ன விளங்குகின்றது என்றால், இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே முன்வைத்தார்.
இதிலிருந்து என்ன விளங்குகிறது? திருமணத்துக்காக வேண்டி செலவு செய்து அந்த திருமணத்தை சிறப்பாக வீண் விரயம் இல்லாமல் ஆடம்பரம் இல்லாமல் முடித்து வைப்பது என்பது இது இஸ்லாத்திலே உள்ள ஒன்று, ஒரு ஆகமாக்கப்பட்ட காரியம். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இது பிழை என்று கண்டிக்கவில்லை. எனவே ஆடம்பரம் இருக்கக்கூடாது, வீண் விரயம் இருக்கக்கூடாது. எனவே நேர்மையான நல்ல மனிதர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். மீதமான விளக்கங்களை இரண்டாவது ஜும்மாவிலே தருகின்றேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ். எனவே இந்த குறுகிய உலக வாழ்க்கையிலே வாழக்கூடிய நாம் எப்போதும் நேர்மையாக, உண்மையாளர்களாக, பொய் பேசாதவர்களாக, மோசடி செய்யாதவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக, அமானத் நம்பிக்கை நாணயம் உள்ளவர்களாக வாழ்ந்து மரணிக்க வேண்டும். உலகத்திலே எல்லை மீறி மோகம் கொள்ளக்கூடாது, ஆசை வைக்கக்கூடாது. ஏனென்றால் உலகத்தில் உள்ள அத்தனையும் அழிந்து விடக்கூடியது. இப்படியாக மோசடி துரோகம் செய்யக்கூடியவர்கள் யார்? அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை முனாஃபிக், நயவஞ்சகர்கள் என்று அடையாளப்படுத்தினார். நயவஞ்சகர்கள் நரகத்தினுடைய அடித்தட்டுக்கு செல்வார்கள். காபிர்கள், முஷ்ரிக்குகள் இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையை விட மிக கொடூரமான, பயங்கரமான, கீழ்த்தரமான தண்டனை தான் முனாஃபிக்குகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த முனாஃபிக்குகளிடத்திலே அமானத் இருக்காது. பேசினால் பொய் பேசுவார்கள், வாக்குறுதி அளித்தால் மோசடி செய்வார்கள், நம்பி ஒப்படைக்கப்பட்டால் அமானிதம், அந்த அமானிதத்திற்கு துரோகம் செய்வார்கள். இப்படியான இந்த தன்மை ஒரு முஸ்லிமிடத்திலே, ஒரு முஃமினிடத்திலே ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. எப்போதும் அவனிடத்திலே உண்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். முடியாமல் போகின்ற சந்தர்ப்பத்திலே அவரிடத்திலே, உரியவரிடத்திலே சென்று அதற்குரிய காரணத்தை சொல்லி அதற்குரிய பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான விசுவாசி முஃமினுடைய, முஸ்லிமுடைய தன்மை. இதற்கு அப்பால் நடக்கக்கூடியவன் யார்? அவன் ஒரு முனாஃபிக் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இப்படியான இந்த நிஃபாக்தனம் ஒருபோதும் எங்களிடத்திலே வந்துவிடக்கூடாது. அமானத் சம்பந்தமாக இன்னொரு ஹதீஸை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், இந்த அமானத் இன்று சமூகத்தே இருக்கிறதா? இல்லை, இந்த அமானத் அவருடைய உள்ளங்களிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது, உயர்த்தப்பட்டு விட்டது.
ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹத்தஸனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இரண்டு ஹதீஸுகளை அறிவித்தார்கள். ரஅய்து அஹதஹுமா, அந்த இரண்டு ஹதீஸுகளில் ஒன்றை நான் கண்டுவிட்டேன். வஅன அன்ததிருல் ஆகர், இன்னொரு ஹதீஸ் சொன்னார்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது நடப்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஹத்தஸனா அன்னல் அமானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், நிச்சயமாக அமானத் என்பது, அமானத் என்றால் என்ன? நம்பிக்கை நாணயம். இந்த அமானத் என்பது நஸலத் ஃபீ ஜஸ்ரி குலூபிர் ரிஜால், மனிதர்களுடைய ஆழ் மனதிலே இறங்கியது. நிச்சயமாக அமானத் மனிதர்களுடைய ஆழ் மனதிலே இறங்கியது. சும்மா அலிமு மினல் குர்ஆன் சும்மா அலிமு மினல் சுன்னா, பிறகு எவர்களுடைய உள்ளங்களிலே ஆழ் மனதிலே அமானத் இருந்ததோ அவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் சரியாக புரிந்து கொண்டார்கள், விளங்கிக் கொண்டார்கள். என்ன காரணம்? அவர்களிடத்தில் உண்மையும் நேர்மை இருந்ததன் காரணமாக, நம்பிக்கை நாணயம் இருந்ததன் காரணமாக, மோசடி துரோகம் இல்லாததன் காரணமாக, இரையச்சம் இருந்ததன் காரணமாக அவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸுடைய சட்டங்களை சரியாக தெளிவாக கலப்படம் இல்லாமல் புரியக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் கொடுத்தான். காரணம் அவருடைய உள்ளத்திலே இருந்த அந்த அமானத் என்று சொல்லிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்லுகின்றார்கள் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வஹத்தஸனா அன் ரஃபிஹா, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமானத் நம்பிக்கை நாணயம் அது உயர்த்தப்படுவது சம்பந்தமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கால் யனாமுர் ரஜுலும் நௌமா, ஒரு மனிதர் இரவிலே தூங்குகின்றார். ஃபதுக்பலுல் அமானத்து மின் கல்பிஹி, அவருடைய உள்ளத்திலிருந்து அந்த அமானத் அகற்றப்படுகிறது. ஃபயவல்லு அசருஹா, அந்த அமானத் அகற்றப்பட்டதும் கொஞ்சம் கொஞ்சமாக அமானத் அகற்றப்படுகிறது. அகற்றப்பட்டதும் அந்த அடையாளம் மிஸ்ரல் சிறிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. சும்மா யனாமுன் நௌமா, பிறகு மீண்டும் அவர் தூங்குகின்றார். ஃபதுக்பலு, அந்த அமானத் அவருடைய உள்ளத்திலிருந்து அகற்றப்படுகிறது. எனவே நம்பிக்கை நாணயம் நேர்மை நல்ல மனிதர்களாக இருந்தவர்கள் கூட காலப்போக்கிலே ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக அமானத் அகற்றப்பட்டு மோசமானவர்களாக கெட்டவர்களாக மாறிவிடுகின்றார்கள். இதனை இந்த ஹதீஸ் தெளிவாக சொல்லுகின்றது. ஃபத்துக்பலு, மேலும் அந்த அமானத் தூக்கப்படுகிறது, அகற்றப்படுகிறது. ஃபயப்கா அசருஹா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களுடைய உள்ளங்களிலிருந்து அமானத் நம்பிக்கை நாணயம் அகற்றப்பட்டு அதனுடைய அடையாளம் எப்படி இருக்கிறது என்றால் மிஸ்லல் மஜ்லி, ஒரு பொக்களத்தை போன்று. கடுமையாக வேலை செய்தால் ஒரு பொக்களம் உருவாகும். அது நெருப்பு கங்கி பட்டுவிட்டது என்றால் அங்கே ஒரு பொக்களம் உருவாகின்றது, உண்டாகின்றது. சொல்லுகின்றார்கள், ஃபயபகா அசருஹா மிஸ்லல் மஜ்லி, ஒரு பொக்களத்தை போன்று அதனுடைய அடையாளம் இருக்கிறது. கஜம்ரின் தஹரஜ்தஹு அலா ரிஜ்லிக, ஒரு நெருப்பு கங்கியை போல அதன் உன்னுடைய காலிலே பட்டுவிட்டது என்றால் ஃபநஃபித், அது பொக்களித்து விடுகிறது. ஃபதராஹு முன்தபிரன், அந்த பொக்களம் அப்படியே உயர்ந்ததாக இருக்கும். வலைஸ ஃபீஹி ஷை, அந்த பொக்களத்துக்குள் எதுவுமே இருக்காது. நெருப்பு கங்கி பட்டதன் காரணமாக பொக்களிக்கின்றது. அந்த பொக்களத்துக்குள் எதுவுமே இருக்காது, வெறும் தண்ணி நீர் இருக்கும். ஒரு சில நாட்களிலே அந்த பொக்களம் வெடித்து இல்லாமல் போய்விடும். இதே போன்று கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களுடைய உள்ளங்கள் இருந்து அமானத் அகற்றப்பட்டு அப்படியே மனிதர்கள் சிலர் பொக்களத்தை போன்று உயர்ந்து இருப்பார்கள், பார்வைக்கு நல்ல மனிதர்களை போன்று இருப்பார்கள். ஆனால் அந்த பொக்களத்துக்குள் வெறும் நீர் ஒரு சில நாட்கள் இருந்தால் அப்படியே வெடித்துவிடும். இதே போன்று அவர்களுடைய உள்ளத்தே இரையச்சம், தக்குவா, அமானத்திருக்காது. பார்ப்பதற்கு நல்ல மனிதர்களை போன்று அந்த பொக்களம் உயர்ந்து காட்சியளிப்பதை போன்று இருப்பார்கள் என்று எவ்வளவு அழகாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபயுஸ்பிஹு الناس யதபாயவுன், காலையிலே எழுந்து எல்லோரும் தங்களுடைய வியாபார நடவடிக்கைகள், தொழில் நடவடிக்கைகளிலே ஈடுபடுவார்கள். ஃபலா யகாது அஹதுன் யுஅத்தில் அமானா, எவரும் அமானத்தை உண்மை பேச மாட்டார்கள், வாக்கு மீறுவார்கள், மோசடி செய்வார்கள், துரோகம் செய்வார்கள், ஏமாற்றுவார்கள். இப்படி இந்த அத்தனை அமானத் என்ற சொல்லுக்குள் உள்ளடங்குகின்றது. இந்த அமானத்தை நிறைவேற்றுவதற்கு யாரும் சக்தி பெற மாட்டார். இருந்தாலும் ஃபயுகால், சொல்லப்படும், இன்ன ஃபீ பனி ஃபுலான், நிச்சயமாக இன்ன கோத்திரத்திலே ரஜுலன் அமீனன், ஒரு நம்பிக்கைக்குரிய நல்ல ஒரு மனிதர் இருக்கின்றார் என்று சொல்லப்படும். வயுகாலு லிர்ரஜுல், அதே மனிதருக்கு சொல்லப்படும், மா ஆக்களவு, நல்ல ஒரு திறமையான புத்திசாலி, நல்ல ஒரு அறிவாளி என்று சொல்லப்படும். இன்னும் சொல்லப்படுகிறதா இல்லையா? மிகச்சிறந்த ஒரு அறிவாளி, மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர், அழகான ஒரு தோற்றத்திலே இருக்கின்றார், தாடி வைத்திருக்கின்றார், ஜுப்பா போட்டிருக்கின்றார், கரண்டையின் மேல் ஆடையை அணிந்திருக்கின்றார், தொப்பி போட்டிருக்கின்றார்.
ரமலானுடைய காலத்திலே அள்ளி அள்ளி வழங்குகின்றார் என்று இந்த ஹதீஸ் பிரகாரம் சொல்லப்படுகிறதா இல்லையா? மா ஆகலஹு, மிகச்சிறந்த ஒரு புத்திசாலி, மிகச்சிறந்த ஒரு அறிவாளி. ஒமா அல்ரபு, மிகவும் அழகான ஒரு தோற்றத்தை உடைய ஒரு சிறந்தவர். ஒமா அஜிலதஹு, மிகவும் வலிமையான ஒரு மனிதர், மிகவும் நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதர் என்று அவரை பற்றி சொல்லப்படுகிறதா இல்லையா? இன்று இருக்கக்கூடிய உலமாக்கள் என்ற பெயரில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் எத்தனையோ பேர்கள் பார்வைக்கு நன்றாக இருக்கின்றார்கள், நல்ல மனிதர்கள், புத்திசாலிகள், அறிவாளிகள் என்று சொல்லப்படுகின்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், வமா ஃபீ கல்பிஹி மிஸ்காலு ஹப்பதி ஹர்தலின் மின் ஈமான். அவர்களுடைய உள்ளத்திலே கடுகு பிரமாணம் அளவுக்கும் ஈமான் இருக்காது. அவருடைய உள்ளத்திலே கடுகு பிரமாணம் அளவுக்கும் ஈமான் இருக்காது. ஆரம்பத்திலே சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அமானத் அகற்றப்பட்டுவிடும். ஆனால் சமூகத்திலே சிலர் அமானத் உள்ளவர்களை போன்று காட்சியளிப்பார்கள். அவர்கள் அமானத் உள்ளவர்களாக அவர்களை சமூகம் கருதுவார்கள். கடைசியில் என்ன தீர்ப்பு சொன்னார்கள்? அவர்களிடத்திலே கடுகளவும் ஈமான் இருக்கு அவர்களுடைய உள்ளத்திலே. அப்படி என்றால் எவனுடைய உள்ளத்திலே அமானத் இல்லையோ நிச்சயமாக அவனுடைய உள்ளத்திலே ஈமானும் இருக்காது. ஈமான் இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் தான், அடிப்படை தான் அமானத். அமானத் இல்லாமல் ஈமான் இல்லை. அமானத் இருந்தால்தான் ஈமான் இருக்கும். இதனைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத லஹு. எவனிடத்திலே அமானத் இல்லையோ, எவனுடைய உள்ளத்திலே அமானத் இல்லையோ அவனிடத்திலே ஈமான் இருக்காது. இந்த சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸில் என்ன வருகிறது? அமானத் அகற்றப்பட்டதன் பிறகு நம்பிக்கைக்குரிய நல்ல மனிதர் என்று சிலரை கருதுவார்கள் மனிதர்கள், அவர்களுடைய உள்ளத்திலே ஈமான் இருக்காது. காரணம் அமானத்தில்லை. இதனைத்தான் இந்த ஹதீஸும் சொல்லுகிறது, எவனிடத்திலே அமானத்தில்லையோ அவனிடத்திலே ஒருபோதும் ஈமான் இருக்காது. வலா தீன், மார்க்கமே இருக்காது. லிமன் லா அஹத லஹு, எவனிடத்திலே உடன்படிக்கை பையத்தில்லையோ அவனிடத்திலே மார்க்கமே இருக்காது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அந்த சஹீஹுல் புகாரி சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய அந்த ஹதீஸில் உள்ள அந்த இரண்டு மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை போன்று அமானத்துள்ள மனிதர்களாக, நம்பிக்கை நாணயம் உள்ள மனிதர்களாக, நேர்மையான மனிதர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாம் கஷ்டப்படுகின்றோம், கஷ்டப்பட்டும் எங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியாமல் போகின்றது. கஷ்டப்பட்ட அனைவரும் வசதியுடையவர்களாக மாறுவதில்லை. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால்தான் வசதியுடையவர்களாக மாறுகின்றார்கள்.
எத்தனை பேர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், ஆனால் கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில முன்னேற முடியாது, கோடீஸ்வரர்களாக இலட்சாதிபதிகளாக மாற முடியவில்லை. ஏன்? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அது இல்லை. ஆனால் இவர்களிடத்தே அவருடைய கையே வந்து அந்த புதையல் தங்கம் நிறைந்த அந்த குடம் கிடைக்கிறது, கஷ்டப்படாமலே கிடைக்கிறது. இருந்தாலும் அவர்கள் நம்பிக்கை நாணயம் உள்ளவர்களாக, உலக பற்றற்றவர்களாக, உலகத்திலே மோகம் கொள்ளாமல் அவர்கள் வாழ்ந்து மரணித்தார்கள். இதே போன்று நாம் இந்த உலகத்திலே, இந்த உலகம் அழியக்கூடியது, இந்த உலகம் இழிவானது என்பதை நினைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ்.